தவெகவுடைய விஜய்க்கு ஆதரவாகவும் நியாயமாகவும் பேசிய அஜித்குமார் இன்னைக்கு எல்லோராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். நவம்பர் ஒன்றாம் தேதி ஒரு பேசு பொருளான விஷயம் அப்படின்னா இன்னைக்கு அஜித் சொன்ன அந்த வார்த்தைகள் தான். கரூர்ல சம்பவம் நடந்ததற்கு அவர் மட்டும் காரணம் அல்ல, எல்லோரும் காரணம் அப்படி சொன்ன ஒத்த வார்த்தை இன்னைக்கு அரசியல் களத்தவே கொஞ்சம் ஆட்டி பார்க்கணும்னு சொல்லலாம். ஏற்கனவே கலைஞர் முன்னாடியே தைரியமாக சொன்ன அஜித்குமார் இன்னைக்கு தைரியமாக அவர் மட்டும் காரணம் இல்லைங்க, எல்லோரும் காரணம் அப்படின்ட்டு கொஞ்சம் சொன்ன வார்த்தை எல்லோரையும் வந்து யோசிக்க வைத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு கரூரில் அந்த நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு காரணம் விஜய் தான் விஜய் தான் சொல்லிக்கிருந்தவங்களுடைய வாயில ஜிப்பை போட்டு அடைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு அஜித்குமாருடைய விஷயம் இருக்குது. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து நம்ம video பாருங்கள். அஜித்குமார் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர் பைக் ரேஸ் போகிறாரு, கார் ரேஸ் போகிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரியும். அப்போ கரூர் சம்பவத்தை பற்றி கேட்குறாங்க. அவர் வந்து இந்த சம்பவத்தை நீண்ட நாட்களுக்கு பிறகு வாய் திறந்து சொல்கிறார். இந்த சம்பவத்துக்கு அவர் மட்டும் காரணம் அல்ல அப்படிங்கிறார். அவர் அப்படின்னாலே அது விஜய் தான் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். விஜய் மட்டும் காரணம் இல்லை, நாம் எல்லோரும் காரணம். அதாவது ரசிகர்கள் அப்படின்ற எல்லோரும் காரணம். ரசிகர்கள் வந்து நடிகரை நடிகராக தான் பார்க்கணும். ஆனால் வந்து இவங்க அன்பு மிகுதியாக, அதாவது ரொம்ப அன்பாக இருக்காங்க. அந்த அன்பின் அடிப்படையில் வந்து எல்லோரும் போய் கூட்டம் கூட்டமாக சேர்றாங்க. இந்த கூட்டம் சேர்ந்ததே ஒரு பெரிய தவறான விஷயம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் சொல்கிறாரு. அரசியல் கட்சிக்கும் சரி, சினிமா துறைக்கும் சரி. சினிமா துறையில் தன்னுடைய இமேஜை, அதாவது ஒரு படமுடைய ஓப்பனிங்காக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்துக்கும் கூட்டம் சேர்க்கணும், ரசிகர்களை சேர்க்கணும். அப்படி சேர்த்தாதான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு மாஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு சில நடிகர்கள் நினைக்கிறாங்க. அந்த பெரிய தவறுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறார். இப்போ பார்த்தா ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் நிறையா வரும். ஆனால் அந்த ரசிகர்கள் கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கவே நடக்காது. ஆனால் சினிமா துறையில் தான் ரொம்ப ஒரு மாதிரியாக போய்க்கிருக்கு. ஏன்னா இங்கே பத்திரிகையும் காரணம் அப்படின்னு சொல்லி பத்திரிகை துறையும் குற்றம் சொல்கிறாரு. பத்திரிகை என்னையா காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு படம் வந்து ஓப்பனிங் வருது, ஓப்பனிங் ஷோ, அதில் வந்து ரசிகர்கள் வந்து நிறையா பேர் வராங்க. ஆனால் அதே இது வந்து அடுத்த படத்துக்கு வரும்போது இவங்க பத்திரிகை என்ன சொல்கிறாங்க, அவருடைய படத்தை விட இன்னைக்கு வந்து ஓப்பனிங் அதிகமாக இருக்குது, ரசிகர்கள் அதிகமாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க கொடுக்குற அந்த ஓப்பனிங் அந்த உடைய டீட்டெயில்ஸ் வந்து என்னன்னா, மறுபடியும் அந்த ரசிகர்கள் வந்து ஓ அடுத்து நம்மளுடைய பட தலைவருடைய படத்துக்கு வந்து இன்னும் நம்ம கூட்டத்தை நிறையா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நிறையா சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது பெரிய தவறு. இது பத்திரிகையும் காரணம். ஒரு நடிகரை வந்து நடிகராக தான் பார்க்கணும். அன்பு வைத்திருந்தா அவங்க மேலே அன்பு வைங்க. உயிரை கொடுத்து நீங்கள் வந்து அன்பு வைக்க தேவையே கிடையாது.
அதே மாதிரி நானாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி போட்டு உடச்சிட்டாருங்க. இந்த விஷயத்துல எல்லாரும் வந்து என்ன பார்க்கணும்னா, இந்த விஷயத்துக்கு காரணம் அவர் மட்டும் அல்ல அப்படின்னு சொல்லுது. சரி, அவர் மட்டும் அல்ல, இன்னைக்கு திமுகவும் சரி நாம் தமிழர் கட்சியும் சரி விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு ஏகே அதாவது தலை வந்து சொல்லிட்டாரு, அதுக்கு அவர் மட்டும் காரணம் இல்லை, எல்லோரும் ரசிகர்கள் காரணம், பத்திரிகையாளர் காரணம் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே அவர் மென்ஷன் பண்ணது கட்சி அரசியல் பற்றி பேசலை, அரசியல் கட்சிக்காரங்களும் காரணம் அப்படி சொல்லலை, தமிழக அரசு காரணம், தமிழக அரசு சரியான வந்து ஒரு காவல்துறை கொடுக்கல, ஒரு பந்தஸ் கொடுக்கலன்னு சொல்லி அந்த பக்கம் அவர் போகவே கிடையாது. பயம் அப்படிங்கிறத தாண்டி அந்த இடத்துல குற்றம் சொல்வதற்கு முன்னாடி நாம் எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை உற்று பார்க்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் சொல்லியிருக்காரு. அரசை பற்றியோ காவல்துறையோ பற்றி சொல்றதுக்கு போது நம்ம சரியாக இருக்கணும்யா. நாம வந்து ரசிகர்களும் சரி எல்லோரும் சரி சரியாக இருக்கணும். நம்ம அன்பு வச்சுருக்கோம், அன்பை வந்து வேற வழியில் வெளிக்காட்டலாம், இப்படி தான் வெளிக்காட்டணுமா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு. இது வந்து விஜயோட தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, அஜித்துடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா சினிமா ரசிகர்களுக்கும் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கூட்டம் சேர்ந்து ஒரு பண்ணும்போது உலக அளவில் வந்து நம்மளுடைய சினிமா வந்து ஒரு பார்க்குற பார்வை வந்து ஒரு விதமாகிடுது. என்னையா இப்படி இவங்க எப்படி இருக்காங்க, என்ன ரசிகர்னு சொல்லி இந்த ஒரு மாதிரி ஒரு கொடூரமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் நினைக்கிறாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து எல்லா அரசியல் கட்சியிலும் பேச ஆரம்பிக்கும். என்ன அஜித் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு அஜித் சொல்லும் போது பார்த்தீங்களா, இவர் வந்து தமிழ் அரசை குறை சொல்லலை, தமிழ் அரசை குறை சொல்லலை, அப்போ தமிழ் அரசு கரெக்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வருவாங்க கண்டிப்பாக. ஆனால் க கவர்மெண்ட்டை வந்து அவர் குறை சொல்வதற்கு முன்னாடி நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டு தான் அடுத்து கவர்மெண்ட்டை குறை சொல்லணுன்றதுக்காக தான் அவர் கவர்மெண்ட்டை பற்றி பேசாமல் ரசிகர்கள் பற்றி பேசியிருக்காரு. இந்த விஷயம்தான் இன்னைக்கு எல்லாம் பேசு பொருளாக இருந்தாலும் இன்னைக்கு நண்பனுக்காக ஒரு குரல் கொடுத்த ஒரு விஷயம். ஏன்னா சினிமா துறையை சேர்ந்த பல பேர் வந்து விஜய் விஜய்க்கு எதிராக திரும்பினாங்க. அவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவங்க அப்படின்னு சொல்லலாம். பல பேர் வந்து வாயை திறக்கலை. ஆனால் இன்னைக்கு சினிமா துறையில் எதிரும் புதிருமாக பல ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எதிரும் புதிராக இருந்தவங்க ரசிகர்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று அடித்து கொண்ட ரசிகர்கள் இப்படி பல முகங்களை உங்களை உருவாக்கி வச்சிருந்தாலும் இன்னைக்கு தெளிவாக அவர் பேசியிருக்காரு. இதற்கு அவர் மட்டும் காரணம் அல்ல அப்படிங்கிறது.